வணக்கம். மூன்று கோடியே முப்பத்தி மூணு லட்சம் மதிப்பிலான பனிரெண்டு வளர்ச்சி திட்டப் பணிகளை சட்டமன்ற உறுப்பினர் கண்ணன் தொடங்கி வைத்தார். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட புதுக்குடி ஊராட்சியில் உள்ள கரைமேடு மற்றும் அணிகுதிச்சான் கிராமங்களில் தலா முப்பது லட்சம் மதிப்பிலான ஜல்ஜீவன் திட்டத்தின் கீழ் அறுபதாயிரம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி கட்டும் பணியை ஜெயங்கொண்ட சட்டமன்ற உறுப்பினர் கண்ணன் தொடங்கி வைத்தார். இதேபோல் முதலமைச்சரின் கிராம சாலை மேம்பாட்டு திட்டம், வடிகால் வாய்க்கால் அமைத்தல், சிமெண்ட் சாலை அமைத்தல் உள்ளிட்ட பல்வேறு திட்டப்பணிகளை பனிரெண்டு ஊராட்சிகளில் மூன்று கோடியே முப்பத்தி மூணு லட்சம் மதிப்பிலான பணிகளை சட்டமன்ற உறுப்பினர் கண்ணன் தொடங்கி வைத்தார். அப்பொழுது பணிகளை தரமாகவும் விரைந்து முடித்து பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என அதிகாரிகளுக்கும் ஒப்பந்ததாரர்களுக்கும் அறிவுறுத்தினார். இந்நிகழ்ச்சியில் அரசு துறை அதிகாரிகள், உள்ளாட்சி உறுப்பினர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.